Hello friends, welcome to Priya Lifestyle channel. Today நம்ம பிரியா லைஃப் ஸ்டைல் சேனலில் மோர்களி தாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இதை வந்து பார்த்தீங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் எடுத்துக்கலாம், இல்லை டின்னராகவும் எடுத்துக்கலாம். டேஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 10 நிமிஷத்தில் ஈஸியாக பண்ணிடலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி வெரைட்டி ஆஃப் தோசை வந்து நிறையா அப்லோட் பண்ணியிருக்காங்க. அதேமாரி உப்புமாவும் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ வந்து பார்க்குறதுக்கு முன்னாடி நியூவாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக நீங்கள் அப்போ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போனா தான் நான் போடுற வீடியோ டெய்லியும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க இந்த வீடியோவை போய் பார்க்கலாம். இந்த மோர்களி ரெசிபி வந்து பண்ணுறதுக்கு எல்லா இன்க்ரீடியன்ஸும் ரெடியாக எடுத்து வச்சுட்டேன். இதுக்கு 1 கப்பு வந்து தயிர் எடுத்துக்கோங்க, 2 கப்பு வந்து தண்ணி எடுத்துக்கோங்க. இந்த ரெசிபிக்கு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு 1 கப்பு வந்து அரிசி மாவு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கரண்டி இல்லைன்னா இந்த மாதிரி விஸ்க் எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதோட கன்சிஸ்டன்சி வந்து எப்படி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தண்ணியாக இருக்கிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடுத்து ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. இந்த ரெசிபிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லெண்ணெய் விட்டு பண்ணுங்கள், டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். 1 டீஸ்பூன் கடுகு, அதே 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டுக்கோங்க. 1/2 டீஸ்பூன் சீரகம். நான் வந்து பார்த்தீங்கன்னா 4 காஞ்ச மிளகா வந்து எடுத்திருக்கேன். அதை கிள்ளி போட்டு சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்ப எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். 1/2 டீஸ்பூன் வந்து பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். இப்போது ஸ்டவ் வந்து சிம்மில் வச்சுட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல மாவு, அதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதை கலந்து விடும்போது பார்த்தீங்கன்னா அடுப்பை வந்து சிம்மிலேயே வச்சுக்கோங்க, ஹை ஃப்ளேமில் வைக்க வேணாம். இதை ஒரு 10 நிமிஷத்துக்கு மூடி போட்டு வச்சுக்கலாம். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு எனக்கு. இதை ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். இதை நல்லா பேனில் ஒட்டாமல் மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா அவ்வளோதான், நம்ம மோர்களி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி வந்து பார்த்தீங்கன்னா பழைய காலத்து ட்ரெடிஷ்னலான ஒரு ரெசிபி, மிஸ் பண்ணிடாதீங்க. டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இன்றைக்கே பண்ணி பாருங்கள். இதுக்கு வந்து தொட்டுக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே வேணாம், சும்மாவே சாப்பிட்லாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 10 நிமிஷத்தில் ஈஸியாக பண்ணிடலாம். நீங்களும் ட்ரை பண்ணிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக பிரியா லைஃப் ஸ்டைல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுற வரைக்கும் உங்கள் Priya. Thank you so much for வாட்சிங். Bye bye friends.